ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று anura kumara dissanayake அவர்கள் அதிரடியாக அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் தற்பொழுது வெற்றி வாய்ப்பில் இருக்கின்ற anura kumara dissanayake அவர்கள் தான் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றம் தற்பொழுது அநாகரிகமான அலறல் சத்தம் கேட்கின்ற ஒரு இடமாக மாறியிருக்கின்றது. கொலை செய்து சிறைக்கு சென்றவர்கள், கப்பம் வாங்கி சிறைக்கு சென்றவர்கள் எல்லாம் இன்று நாடாளுமன்றத்தில் அதிகரித்திருக்கிறார்கள். எனவே அவர்களை வீட்டுக்கு அனுப்புவோம். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் ஒன்றரை மாதங்களுக்குள் நாடாளுமன்றத்தை கலைத்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு செல்வதன் ஊடாக இவ்வாறு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வீட்டுக்கு செல்வார்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதனை தாண்டி ranil wickremesinghe அவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லுகின்ற பொய்கள் எல்லாம் எங்களது வெற்றியை எப்போதும் பாதிக்காது என்றும் நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற அடிப்படையில் anura kumara dissanayake அவர்கள் கருத்து தெரிவித்திருப்பதாக தற்பொழுது ஊடகங்களில் வெளியான செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற இருக்கிறது. மக்கள் அன்றைய தினம் வாக்களிக்க உள்ளார்கள். யார் அடுத்த ஜனாதிபதி என்பது வாக்களிப்பு நடந்த மறுநாள் எப்படியும் அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் இந்த நாடு எப்படி செல்லும் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. ranil wickremesinghe அவர்கள் தோல்வியடைந்தால் நாடு வங்குரோத்து ஆகிவிடும், மீண்டும் வரிசை யுகம் வரும் என்கின்ற அச்சுறுத்தல் ஒரு பக்கம் என்கின்ற கருத்துக்கள் ஒரு பக்கம் நிலவி வருகின்றது. அது கட்ட அது கிட்டத்தட்ட மக்களை அச்சுறுத்தும் விதமாகவே இருக்கின்றது. அப்படியான கருத்தாகத்தான் அது பார்க்கப்படுவதான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. மறுபுறம் இதையெல்லாம் நாங்கள் சமாளிப்போம், இதைவிட சரியாக நாங்கள் நாட்டை கொண்டு செல்வோம். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் பல முறைகேடுகள் நடந்துவிட்டது. ranil wickremesinghe அவர்களையே நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்துவோம் என்கின்ற அடிப்படையில் anura kumara dissanayake அவர்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றார். தற்பொழுது அனுரவுக்கான ஆதரவு என்பது தென்னிலங்கையில் பலமாக இருக்கின்றது. முக்கியமாக கொழும்பு மாவட்டத்தில் பெரும் ஆதரவு அனுரவுக்கு இருக்கின்றது. அதனை தாண்டி தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு சில மாவட்டங்கள் முற்றுமுழுதாக அனுரவுக்கு ஆதரவு வழங்குகின்ற நிலையும் இருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச பெற்ற வெற்றியை அல்லது அவர் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கையை இம்முறை anura kumara dissanayake அவர்கள் பெறுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி என்ன செய்து கொண்டிருக்கின்றது, அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லையா என்ற கேள்வி இருக்கின்றது. ஆகவே அவர்களும் தற்பொழுது இந்த போட்டியில் ஈடு கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாச அவர்களும் அனுரவுக்கு நெருக்கமான அல்லது அனுரவுக்கு ஈடான ஒரு போட்டியை கொடுத்து வருகின்றார். இருந்தாலும் கட்சிக்குள்ளே அவர்கள் குழம்பிக் கொள்ளுகின்ற சூழலை தற்பொழுது காணக்கூடிய வகையிலே இருக்கின்றது. தற்பொழுது அவருக்குள் பதவி சண்டைகள் ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அரசியல்வாதிகளை அதிக அளவில் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். அந்த அந்த கூட்டணி என்பதை வெளியிலிருந்து பார்க்கின்ற போது தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு இருக்கின்றது. காரணம், தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ ரிஷாட் பதியுதீனை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் ரிஷாட் பதியுதீனை கூட வைத்திருந்ததன் அடிப்படையில் தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தோற்றார் என்று கூட கூறலாம். அதை தவிர முஸ்லிம் சமூகமும் தற்பொழுது ரிஷாட் பதியுதீனுக்கு எதிராக பல கருத்துக்களை வழக்கத்துக்கு மாறாக தெரிவித்து வருகின்றார்கள், எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றார்கள். அவருடன் கூட இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே ரணிலின் பக்கம் தாவிவிட்டார்கள். ஆகையால் ரிஷாட் பதியுதீன் என்கின்ற நபரால் அந்த கூட்டணியை தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. ஆகையால் இந்த குழப்பங்கள் எல்லாம் நீடித்து எங்கே போய் முடியும் என்றே தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.